We house productions தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் ஜி.வி. பிரகாஷ் இசையில் அருண் விஜய் நடிப்பில் ஜனவரி 10, 2024 வெளிவரும் திரைப்படம் வணங்கான். இந்த படத்தின் கதாநாயகன் அருண் விஜய் உடன் பிரஸ் மீட் ஒன்று சமீபத்தில் நடந்திருக்கு.
Happy new year, advance Pongal நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆடியோ லான்ச்சில் உங்கள் எல்லாருக்கும் கூடயும் நின்று பேச முடியல, ரொம்ப ரொம்ப சாரி. ஸோ இந்த தருணத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது, அதுவும் இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க. Thank you, thank you so much brothers. Vanangaan என்னோட திரையுலக பயணத்தில் ஒரு முக்கியமான படம். ஒவ்வொரு படத்துக்கும் ஆடியன்ஸ் ஆகிய நீங்களும் சரி, ப்ரெஸ்ஸும் சரி, அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன், பட் அதெல்லாம் மீறி வணங்கானில் பண்ண இந்த கதாபாத்திரம் I think என்னோட திரையுலக பயணத்தில் கம்ப்ளீட்டாக ஒரு மாறுபட்ட ஒரு கதாபாத்திரம். அது பாலா சார் அப்படியே மாற்றிருக்காரு. அது ஜனவரி 10ஆம் தேதி ஃப்ரைடே அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது வணங்கான். ஸோ கண்டிப்பாக அது உங்கள் எல்லாருக்கும் திரையிலும் உங்கள் முன்னாடி நாங்கள் வரப்போகிறோம். அது நினைக்கும் போதே ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட் எனக்கு கொடுக்குது. ஒவ்வொரு முயற்சிக்கும் நீங்கள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நிச்சயமாக இந்த ஒரு புது முயற்சிக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் பாலா சாரை ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஏன்னா பாலா சாரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு கதாபாத்திரத்துக்கு உள்ள அவர் எவ்வளோ ஆழமாக ஒரு நடிகரை உள்ளே கொண்டு போய் அதை புரிய வச்சு அதை வந்து திரையில் நம்ம கொண்டு வராருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் எனக்கு அது ஒரு பெரிய ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா இந்த கதாபாத்திரம் கோட்டின்ற கதாபாத்திரம் பாலா சார் அவர் ஒரு விஷன் வச்சுருந்தார். ஸோ கதை சொல்லும் போதே அருண் இந்த கதாபாத்திரம் நீங்கள் வந்து நடிக்க ஆரம்பித்து படம் முடிகிற வரைக்கும் அதுக்கப்புறம் ஒரு 4 மாதம் உங்களுக்கு அந்த தாக்கம் இருக்கும் அப்படின்னாரு. அதே மாதிரி தான் எனக்கும் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2.5 months ஆச்சு. நான் அடுத்த படம் ரெட்டத்தலைக்கு போகும்போது it was very difficult to come out of the character. So அந்த அளவுக்கு என்னை அந்த கதாபாத்திரம் என்னை பாதிச்சுது. நிச்சயமாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும். ஏன்னா பாலா சாரை நம்ம வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ உள்ள ஜென்ரேஷன் பாலா சார் யார் அப்படின்றது இந்த படம் மூலிமா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இது ஒரு யதார்த்தமான ஒரு படம். அண்ட் நிச்சயமாக பாலா சார் ஒவ்வொரு படத்துலேயும் ஏதாவது ஒரு விஷயம் மக்கள்கிட்ட அந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். கண்டிப்பாக இந்த படத்துலேயும் அது இருக்கும். அண்ட் ஒவ்வொரு நடிகர்களும் இந்த படத்தில் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக என்னோடய சிஸ்டர் கேரக்டர் ரிதுவாக இருக்கட்டும், ரோஷினி பிரகாஷாக இருக்கட்டும், அப்புறம் மிஷ்கின் சார் அண்ட் சமுத்திரகனி அண்ணன், மற்ற எல்லா நடிகர்களும், அதுவும் எல்லா கதாபாத்திரத்துக்கும் முக்கியத்துவம் இருக்கும் இந்த படத்தில். அண்ட் ஜிவி பிரகாஷ் மியூசிக் இதில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்கும். ஏன்னா இப்போ சாங்ஸ் எல்லாமே வந்து எல்லாரும் அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இறைநூறாக இருக்கட்டும், முகிலின் மேலேவாக இருக்கட்டும், ஒவ்வொரு பாடல்களும் இந்த படத்துக்கு வந்து ஒரு பலம் சேர்த்துருக்கு. அண்ட் பாலாசாரோட ஸ்டோரி டெல்லிங் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிச்சயமாக நீங்கள் படம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஒரு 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 இம்பேக்டோடு தான் வெளியில் வருவீங்க அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். அண்ட் மற்றபடி இந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. அண்டு நிறைய மெனக்கடல்கள் இருந்தது, நிறைய பயிற்சிகள் பண்ண வேண்டியது இருந்தது. பட் எல்லாத்துக்கும் மேலே it was very satisfying. அது ரொம்ப முக்கியம். ஒரு நடிகனாக வந்து இவ்வளோ வருஷம் நம்ம ஃபீல்டில் இருந்து இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக தான் நான் ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருந்தேன். ஏன்னா பாலா சார் படம் பண்ணணும் அப்படின்றது என்னோடய ஏர்லி ஸ்டேஜஸ்லேயே நான் ஏங்கிட்டு இருந்த ஒரு விஷயம். அது இந்த தருணத்தில் நடந்திருக்குன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தேன்னா அது வந்து வேறு மாதிரியா எனக்கு வந்து ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கும். பட் ஆனால் ஒரு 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 ஆக்டராக கொஞ்சம் மெச்சூர் ஆனதுனால இன்னும் பாலா சாரை புரிஞ்சிக்க முடிஞ்சது, ஈஸியாக அவர் கூட ட்ராவல் பண்ண முடிஞ்சுது. ஸோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது. இந்த எல்லாமே உங்களுக்கு திரையில் உங்கள் கண்ணுக்கு முன்னால் வரப்போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும், அதுவும் குடும்பங்களுக்கும் பெண்களுக்கும் எல்லா தரப்பினருக்கும் இந்த படம் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சார், பாலா சார் படனாலே உடல் ரீதியாக மனல் ரீதியாக ரொம்ப கஷ்டமாங்க. இந்த படப்பிடிப்பில் எத்தனை லிட்டரு ரத்தம் போனது, எத்தனை எலும்பு ஒடிஞ்சது, என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்க?
இல்லை, எனக்கு கஷ்டம்ன்றது வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவை அப்படின்றது முன்னாடியே பாலா சார் சொல்லிட்டாரு. நான் சொன்ன மாதிரி பாலா சார் ஃபஸ்ட்டு சொன்னதே என்னென்னா, அருண் இந்த படம் முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஒர்க் அவுட்டே பண்ணாதீங்க, அந்த ஒரு லூஸ் பாடி லாங்குவேஜும் அந்த இதுவும் தான் நமக்கு இந்த படத்தில் தேவை. அது வந்து அப்போ எனக்கு புரியல. பட் படம் சீன்ஸ் பண்ண பண்ண தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ இதுக்காக தான் அவர் சொன்னார் அப்படின்னு. ஸோ உங்களுக்கும் அது படம் பார்க்கும்போது தெரியும். நிறைய இடத்துல வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ரா ஆக்ஷன் இந்த படத்தில் இருக்குது. அதனால் அந்த டெரேன் பார்த்தீங்கன்னா கரடு முரடாக தான் இருக்கும். எங்கேயுமே ரோப்போ டூப்போ எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. ஸோ எல்லாமே ஒரு நேச்சுரல் இதில் தான் நாங்கள் எடுத்தோம். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் நடந்தது. பட் அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி அது திரையில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த ஸ்டோரியை வந்து எந்த பிளாட்ல சார், இந்த ஸ்டோரி நமக்கான ஸ்டோரின்னு ஒரு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வைப்பீங்க தெரியுமா? அது என்ன பிளாட்ல சார் இருக்கும்?
இல்லை, எனக்கு வந்து நான் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கதாபாத்திரம். நிச்சயமாக இது வந்து வேறு மாதிரியா ஆடியன்ஸ் ரிசீவ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஃபஸ்ட்டு நான் ஏன் ஓகேன்றது வந்து because அது வந்து பாலா சார் மாதிரியான ஒரு இயக்குனர் அதை வந்து கையாளுறான்னும் போது அது கண்டிப்பாக அது ஒரு வேறு ஒரு விதமாக ஆடியன்ஸ்கிட்ட போய் அது ரீச் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அண்ட் இந்த கதையுமே நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கே அந்த ஒரு ஃபீல் வரும். கண்டிப்பாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கடந்து போகிறோம். ஆனால் அதை வந்து நம்ம ஆழமாக அது உள்ளே போகும்போது தான் நமக்கு அது தெரியும். ஸோ அது வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் பாதிக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
சார், ட்ரெய்லரில் எங்கேயுமே உங்கள் டைலாக் எதுவுமே இல்லை. வாய் பேச முடியாத கதாபாத்திரமா அது?
நீங்கள் படம் பாருங்கண்ணே, படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
ஏன் இது படம் பாருங்கள். நீங்கள் படம் பார்க்கும்போது அது என்ன மாதிரியான கதாபாத்திரம், எப்படி வடிவமைச்சிருக்காரு. ஏன்னா இந்த கதாபாத்திரத்துக்குன்னு ஒரு சில பிஹேவியர்ஸ் சொன்னார் சார். இது இப்படி தான் சிரிக்கும், இப்படி தான் ரியாக்ட் பண்ணும், எமோஷனுக்கு இப்படி தான் இருக்கும்ன்ற ஒரு நிறைய ஒரு வேரியேஷன் இந்த கதாபாத்திரத்தில் இருக்குது. அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
சார், பாலா சார் படத்தில் நடித்த எல்லா நடிகருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை நல்ல கெரியர் இருக்கும். பட் ஆனால் தேட்டருக்குலாம் வந்து விசிட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட எண்டிங் வந்து சேடில் தான் முடியும். ஸோ பட் விசிட்டர்ஸ் வந்து பீப்புள் சைடில் ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் இந்த படம் பொங்கல் விதமாக ரிலீஸ் ஆகுது, மக்கள் உள்ளே வரதுக்கு என்ன கண்டென்ட் உள்ள ஸ்பெஷலாக இருக்கும்?
இல்லை, கண்டென்ட்டாக நிச்சயமாக இது வந்து ஒரு கண்டிப்பாக எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு கண்டென்ட் தான். ஏன்னா படம் அப்படி ஒரு எமோஷனாக அவங்க எல்லாரையும் கனெக்ட் பண்ணும். அண்ட் அதே சமயத்தில் உள்ள எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்குது. அண்ட் அங்கங்கே ஒரு சட்டையர்ஸ் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அண்ட் ஆக்ஷன் இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு கதையோட எல்லாமே அமைஞ்சிருக்கும். ஸோ I think எங்கேயுமே உங்களுக்கு போர் அடிக்காது. And it will be a wonderful film to watch. அவ்வளோதான்.